அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் கணேஷ், இது GPR Photography. நாம சித்தர்கள் பாடல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவுல காகபுஜண்டர் சித்தர் பாடல்களும் அதன் விளக்கங்களும் பார்க்கலாம்.
வாரான பிரம்மத்தில் நடுவே மைந்தா வந்தாட ரவிமதியம் சுடர்மூன்றாகி கூராகப் பின்னியடா கீழே யாவும் கூறுகிறேன் இரு கண்களில் ஒளியைக் கேளு. வீரான அண்ட உச்சி முனைக்கப்பாலே வெற்றியுடன் நரம்புதான் விழுதுபோலே நேராக இரு கண்ணீர் பின்னலாகி நிச்சயமாய் ஒளி நிறைந்தார் பாரே. விளக்கம்: ஆதி காரணனாகிய பிரம்மத்தின் நடுவிலிருந்து முச்சுடர்களும், அதாவது சூரியன், சந்திரன், அக்னி அப்படின்னு சொல்லப்படுற அந்த முச்சுடர்களும் தோன்றின. இம்மூன்று ஒளிகளும் அண்ட சராசரங்களில் பரவின. மகனே, இந்த ஒளியை நீ கண்ணால் கண்டபடி இதனையும் கேட்டுக்கொள். உச்சிதளத்தில் மனதை ஒருமுகப்படுத்தியவர்களுக்கு கண்களில் ஒளிகள் வலைப்பின்னலாகி எல்லாவற்றையும் அங்கேயே காணும் திறனளிக்கும்.
மீண்டும் அடுத்த ஒளிப்பதிவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.